முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது விராட பர்வம் பகுதி இருபத்தி மூன்று. தலைப்பு கீசகர்களைக் கொன்ற பீமன். Bhima killed the Kichakas. Virata Parva section twenty three. Mahabharata in Tamil. இது கீசகவத பர்வ தொடர்ச்சி பத்தாகும். இந்த பதிவின் சுருக்கம்: கீசகனின் உறவினர்கள் வந்து கீசகனின் உடலைக் கண்டு அழுவது, திரௌபதியின் மீது கோபம் கொண்டு கீசகனோடு சேர்த்து அவளையும் தகனம் செய்வது என்று முடிவு செய்வது, விராடனிடம் அனுமதி பெற்று திரௌபதியை கட்டி சுடுகாட்டுக்கு தூக்கிச் செல்வது, திரௌபதி தனது கணவர்களை சங்கேத மொழியில் அழைப்பது, பீமன் வந்து திரௌபதியை காப்பது, பீமனால் கீசகர்கள் கொல்லப்படுவது. இப்பொழுது விராட பருவம் பகுதி இருபத்தி மூன்று, கீசகர்களை கொன்ற பீமன். இந்த பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு கீசகனின் உறவினர்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு வந்து அவனை, அந்த கீசகனை கண்டு எல்லா புறங்களிலும் அவனை சூழ்ந்து கொண்டு உரத்த ஒலி கொண்டு அழுதனர். காய்ந்த நீர்நிலையிலிருந்து இழுத்து வரப்பட்ட ஆமையைப் போன்று அனைத்து அங்கங்களும் சிதைக்கப்பட்ட கீசகனை கண்ட அவர்கள் அனைவரும் மிகுந்த அச்சமடைந்தனர். அவர்களது உடல் முனிகள் உடல் முடிகள் நுனி உடல் முடிகள் நுனிவரை எழும்பி நின்றன. இந்திரனால் நசுக்கப்பட்ட தானவனைப் போல பீமனால் நசுக்கப்பட்ட அவனை, அந்த கீசகனை கண்டனர். இறுதிச் சடங்குகளுக்காக அவனை, அந்த கீசகனை வெளியே கொண்டு வர முனைந்தனர். இப்படி ஒன்றாக கூடிய சூதகுலத்தைச் சேர்ந்த அந்த மனிதர்கள் தூணின் மீது சாய்ந்து கொண்டிருந்த களங்கமற்ற அங்கங்கள் கொண்ட கிருஷ்ணையை, திரௌபதியை தங்கள் கடுங்கண்ணால் கண்டார்கள். அங்கு கூடியிருந்த கீசகர் அனைவரும் கூறினர், எவளுக்காக கீசகன் தனது உயிரை இழந்தானோ அந்த கற்பற்ற இவள், இந்த மாலினி கொல்லப்படட்டும். அல்லது இவளை இங்கே கொல்லாமல் இவள் மீது காமுற்ற அவனுடன், அந்த கீசகனுடன் சேர்த்து இவளையும் தகனம் செய்வோம். இறந்து போன அந்த சூதனின் மகனுக்கு, அந்த கீசகனுக்கு அனைத்து வகையிலும் ஏற்புடைய இக்காரியத்தை நாம் செய்வதே நமக்குத் தகும் என்றனர் கீசகர்கள். பிறகு அவர்கள் விராடனிடம் சென்று கூறினர், இவள் பொருட்டே கீசகன் உயிரை இழந்தான். எனவே இவளோடு, இந்த மாலினியோடு சேர்த்து அவன், அந்த கீசகன் தகனம் செய்யப்படட்டும். இதற்கு அனுமதி அளிப்பதே உமக்குத் தகும் என்றனர் கீசகர்கள். இப்படிச் சொல்லப்பட்ட மன்னன் விராடன், ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, அந்த சூதர்களின் பராக்கிரமத்தை நன்கு அறிந்ததால் சூத மகனுடன் அந்த கீசகனுடன் சேர்த்து சைரந்திரியை எரிப்பதற்கு அனுமதி கொடுத்தான். அதன் பிறகு உணர்வை இழந்து பயத்துடனும் தாமரை போன்ற கண்களுடனும் இருந்த கிருஷ்ணையை அணுகி அவளை வன்முறையுடன் அவர்கள் அந்த கீசகர்கள் பற்றினர். மெல்லிய இடுப்பு கொண்ட அந்த பெண்ணை திரௌபதியை கட்டி பாடையில் ஏற்றி சுடுகாட்டை நோக்கி பெரும் சக்தியுடன் புறப்பட்டனர். ஓ மன்னா ஜனமேஜயா, இப்படி அந்த சூதகுலத்தின் மகன்களால் சுடுகாட்டை நோக்கி பலவந்தமாக தூக்கிச் செல்லப்பட்டவளும் தனது தலைவர்களின் பாதுகாப்பின் கீழ் வாழ்பவளுமான களங்கமற்ற கற்புடைய கிருஷ்ணை அந்த திரௌபதி தன் கணவர்களின் உதவியை நாடி உரத்த ஒலியுடன் கூறினாள். ஓ ஜெயரும் ஜெயந்தரும் விஜயரும் ஜெயத்சேனரும் ஜெயத்பாலரும், எனது வார்த்தைகளை கேட்பீராக. இந்த சூதர்கள் என்னை கொண்டு போகிறார்கள். யாருடைய தேர் சக்கர சடசடப்பு உரத்த ஒலி கொண்டதாகவும் யாருடைய வில்லின் நாணொலி பெரும் போருக்கு மத்தியிலும் இடி எனக் கேட்கப்படுவதாகவும் இருக்குமோ, கரங்களில் வேகம் கொண்ட அத்தகைய சிறப்பு மிக்க கந்தர்வர்களே, என்னுடைய வார்த்தைகளை கேளுங்கள். இந்த சூதர்கள் என்னை கொண்டு போகிறார்கள் என்று கதறினாள் திரௌபதி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். கிருஷ்ணையின் அந்த திரௌபதியின் இந்த சோகமான வார்த்தைகளையும் புலம்பலையும் கேட்ட பீமன் ஒரு நிமிடமும் சிந்தித்து பார்க்காமல் தனது படுக்கையிலிருந்து எழுந்து, ஓ சைரந்திரி, நீ பேசிய வார்த்தைகளை நான் கேட்டுவிட்டேன். எனவே ஓ அச்சமுற்றவளே, இந்த சூதர்களிடம் இனி உனக்கு அச்சம் தேவையில்லை என்றான் பீமன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இதைச் சொன்ன பெரும் பலமிக்க கரங்கள் கொண்ட பீமன் அந்த கீசகர்களை கொல்ல விரும்பி தனது உடலை பெருக்கினான். பிறகு கவனமாக தனது ஆடையை மாற்றிக்கொண்டு, அதாவது நேர்வழி அல்லாத குறுக்கு வழியில் அரண்மனையிலிருந்து வெளியே சென்றான். ஒரு மரத்தின் உதவியைக் கொண்டு மதில் சுவர் ஏறிய அவன் அந்த பீமன் கீசகர்கள் சென்ற சுடுகாட்டை நோக்கிச் சென்றான். சுவரை தாண்டி வெளியே இருந்த அந்த சிறந்த நகரத்திற்குள் வந்த பீமன் அந்த சூதர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தான். ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, சிதையை நோக்கிச் சென்ற அவன் பெரிய கிளைகளைக் கொண்டு மேலே வாடிப்போய் பனைமர உயரமிருந்த ஒரு பெரிய மரத்தைக் கண்டான். அந்த எதிரிகளைக் கொல்பவன் அந்த பீமன் பத்து வியாமங்கள் அளவு கொண்ட அந்த மரத்தை தனது கரங்களால் பற்றி யானையைப் போல அதை வேரோடு பிடுங்கி தனது தோள்களில் வைத்துக் கொண்டான்.
பிறகு பத்து வியாமங்கள் அளவு கொண்ட கிளைகளும் தண்டும் கொண்ட அந்த மரத்தை எடுத்துக்கொண்ட அந்த பெரும் வீரன் பீமன் கையில் கதாயுதத்துடன் செல்லும் யமனை போல சூதர்களை நோக்கி விரைந்தான். அப்படி அவன் மூர்க்கமாக விரைந்ததால் ஆலமரங்களும் அரச மரங்களும் பலாச மரங்களும் முறிக்கப்பட்டு பூமியில் கொத்து கொத்தாக விழுந்தன. சீற்றத்துடன் வரும் சிங்கத்தை போல தங்களை நோக்கி வரும் கந்தர்வனை அந்த பீமனை கண்ட அந்த சூதர்கள் அனைவரும் மிகவும் கவலை கொண்டு பயத்தால் நடுங்கி பீதியடைந்தனர். பிறகு அவர்கள் ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டனர், அதோ கையில் மரத்தை உயர்த்தி பிடித்துக்கொண்டு பலமிக்க கந்தர்வன் கோபத்துடன் இங்கே வருகிறான். எனவே யாரால் நமக்கு இந்த ஆபத்து எழுந்திருக்கிறதோ அந்த சைரந்திரியை விடுவிப்போம் என்று சொன்னார்கள். அந்த மரம் பீமசேனனால் வேரோடு பிடுங்கப்பட்டதைக் கண்ட அவர்கள் திரௌபதியை விடுவித்துவிட்டு நகரத்தை நோக்கி மூச்சு விடாமல் ஓடினர். அப்படி அவர்கள் ஓடுவதைக் கண்ட வாயுத்தேவனின் பெரும் பலம் மிக்க மகனான அந்த பீமன், ஓ மன்னர்களில் முதன்மையானவனே, அந்த மரத்தை கொண்டு தானவர்களைக் கொல்லும் வஜ்ரத்தை தாங்குபவன் அந்த இந்திரனைப் போல அவர்களில் நூற்றைந்து பேரை யமனின் வசிப்பிடத்திற்கு அனுப்பினான். பிறகு திரௌபதியை அவளது கட்டுகளிலிருந்து விடுவித்து, ஓ மன்னா ஜனமேஜயா, அவளுக்கு அந்த திரௌபதிக்கு ஆறுதல் கூறினான். கவலையுற்று கண்ணீரில் குளித்த முகத்துடன் இருந்த பாஞ்சால இளவரசியிடம் அந்த திரௌபதியிடம் பெரும் பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவனும் பாண்டுவின் மகனுமான கட்டுக்கடங்காத விருகோதரன் அந்த பீமன் கூறினான், ஓ அச்சமுற்றவளே திரௌபதி, எந்த காரணமுமின்றி உனக்கு தீங்கிழைப்பவர்கள் இப்படியே கொல்லப்படுவார்கள். ஓ கிருஷ்ணை திரௌபதி, நீ நகரத்திற்கு திரும்பு. இனி உனக்கு எந்த பயமும் வேண்டாம். நான் வேறு வழியில் விராடனின் மடைப்பள்ளிக்குச் செல்கிறேன் என்றான் பீமன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார், இப்படியே ஓ பாரதா ஜனமேஜயா, அந்த நூற்றைந்து கீசகர்கள் கொல்லப்பட்டனர். தரையில் கிடந்த அவர்களது சடலங்களை சவங்களை காண புயலால் வேரோடு பிடுங்கப்பட்டு புயலால் வேரோடு பிடுங்கப்பட்டு மரங்கள் பெருங்காட்டில் கிடப்பது போல தெரிந்தது. இப்படியே நூற்றைந்து கீசகர்கள் வீழ்ந்தனர். ஏற்கனவே கொல்லப்பட்ட விராடனின் தளபதியோடு அந்த கீசகனோடு சேர்த்து கொல்லப்பட்ட சூதர்களின் எண்ணிக்கை நூற்று ஆறு ஆகும். கூடியிருந்த ஆண்களும் பெண்களும் இந்த அற்புத சாதனையைக் கண்டு மலைப்பால் நிறைந்தனர்.
ஓ பாரதா ஜனமேஜயா, அங்கு நின்ற ஒவ்வொருவரும் அந்நேரத்தில் பேசும் சக்தியை இழந்தனர் என்றார் வைசம்பாயனர். இத்துடன் விராட பருவம் பகுதி இருபத்தி மூன்று, கீசகர்களைக் கொன்ற பீமன் இப்பதிவு நிறைவுற்றது.